இன்றைக்கி நம்ம சேனலில் ரமலான் ஸ்பெஷல் தான் பார்க்க போகிறோம். ஒரு பட்டர்ஸ்காட்ச் புட்டிங் செம்ம அல்டிமேட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்பவே விருப்பமான இந்த புட்டிங்கை நீங்கள் ரமலானில் அடிக்கடி செய்யுங்க. ஏன்னா முழுக்க முழுக்க இது வந்து கடல் பாசி வச்சு தான் செய்ய போகிறோம். வயிற்றுக்கு ரொம்பவே குளிர்ச்சி. ரமலானில் நம்ம வந்து கடல் பாசி வச்சு நிறைய ரெசிபி செய்வோம். ஒன் டைம் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாங்க இந்த புட்டிங் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். ஒரு பேனில் ஒரு கப்பு அளவுக்கு நான் தண்ணி எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து பத்து கிராம் அளவுக்கு கடல் பாசி அகர் அகர் நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு அகர் அகர் வந்து பவுடராக இருந்தால் நீங்கள் வந்து பாயில் பண்ண தேவையில்லை. ஒரு கப்பு தண்ணியில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து ஒரு பத்து கிராம் அளவுக்கு அகர் அகர் பவுடரை மெல்ட் பண்ணி தனியாக வச்சுக்கோங்க, அதாவது கலந்து விட்டு. இது வந்து நான் கொஞ்சம் பாயில் பண்ணணும் அப்படிங்கிறதுனால தான் இதை வந்து நான் காய்ச்சுறேன். இப்போ இது வந்து நல்லா கொதித்து வரட்டும். கடல் பாசி நல்லா கொதித்து இந்த மாதிரி திப்பி திப்பியாக இருக்கிறதெல்லாம் ஃபுல்லாக கரைஞ்சி வரணும். அந்த மாதிரி கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் இதை வேறு ஒரு பவுலில் வடிகட்டி தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக நம்ம செய்ய போகிறது கேரமல் புட்டிங்குங்கிறதுனால இப்போ கேரமல் வந்து ரெடி பண்ணணும். வெறும் கடாயில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சுகரை போட்டுட்டு இது வந்து கேரமல் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். ரொம்ப கருகிடக்கூடாது. இந்த கேரமல் புட்டிங்கு செய்யும்போது கொஞ்சம் வேலை மெனக்கடல் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த ரமலானுக்கு வந்து நம்ம கடல் பாசியை வச்சு விதவிதமாக செய்வோம். ஒன் டைம் இந்த மாதிரி செஞ்சு பார்த்திங்கன்னா குழந்தைங்களும் நல்லா லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இதில் ஹெல்த்தியான விஷயங்களும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி மெல்ட் ஆகி வருது. இந்த நேரத்தில் நம்ம வந்து அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சிடலாம், இல்லாட்டி கருகி போயிடும். கேரமல் இந்த அளவுக்கு ரெடியானதும் நம்ம ஏற்கனவே காய்ச்சி வச்ச கடல் பாசியை இதோட சேர்த்துலாம். கடல் பாசி ஊற்றும் போது கொஞ்சம் ஜாக்கிரதை, அப்படியே இந்த மாதிரி புகை மாதிரி வரும். ஏன்னா அதுவும் சூடாக இருக்குது. அதனால தான் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கிண்டி விட்டுருங்க. கடல் பாசியை கொஞ்சம் கொஞ்சமாக இதோட சேர்த்துடலாம். டக்குன்னு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துறாதீங்க, ஒரு மாதிரி கையில் புகை அடிக்கிற மாதிரி இருக்கும். அடுப்பை லோ ஃப்ளேமில் மாற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டிங்கன்னா சரியாக வந்துடும். நம்ம கேரமல் தான் செஞ்சுருக்கோங்கிறதுனால லேசாக ஒரு மாதிரி கட்டி கட்டியாக வரும். அது வந்து கொதிக்க வைக்கும் போது தன்னாலே மெல்ட் ஆகிரும். அடுத்ததாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் காஃபி பவுட்ரு நான் இதோட சேர்த்துருக்கேன். இது வந்து ஒரு ஃப்ளேவருக்காக தான். நீங்கள் வீட்டில் எந்த காஃபி பவுடர் யூஸ் பண்ணாலும் பரவாயில்ல, அதை கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு இதோட சேர்த்துருங்க. இப்போ கேரமலோடு சேர்த்து கடல் பாசி ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டுட்டு ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆறுனதும் இந்த மாதிரி ஒரு ரெண்டு இன்ச்சு உள்ள கண்ணாடி பவுலாக நான் ஊற்றுறேன். உங்களுக்கு இந்த கண்ணாடி பவுல் இல்லைன்னா கூட பரவாயில்ல, ரெண்டு இன்ச்சில் உங்கள்கிட்ட என்ன மாதிரி பாத்திரம் இருக்கோ அதில் ஊற்றி ஆற வச்சுருங்க. ஆற வச்சு நம்ம இதை வந்து ஃப்ரிட்ஜில் ஒரு மணி நேரம் அப்படியே செட் பண்ண விட போகிறோம். இந்த மாதிரி கொஞ்சம் உயரமான பாத்திரத்தில் ஊற்றும் போது நமக்கு கட் பண்ணி எடுக்கும் போது நல்லா வந்து சைஸ் கரெக்டாக கிடைக்கும். இப்போ இதை வந்து வெளியில் வந்து அந்த நல்லா ஆறுனதுக்கப்புறம் தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு மணி நேரம் கழித்து எடுத்துட்டோன்னா உங்களுக்கு அப்படியே செட் ஆயிரும்.
அந்த ஜெல்லி ரெடி ஆகிறதுக்குள்ளே நம்ம ப்ரலைன் செய்ய போகிறோம். இதுக்குமே சரி நம்ம வந்து இந்த சுகரை வந்து மெல்ட்டு பண்ணி தான் செய்ய போகிறோம். இது ஃபுல்லாகவே வந்து கேரமல் டெக்ஸ்சர் கிடைக்கணுங்கிறதுனால தான் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு சுகர் எடுத்துருக்கேன். அதே வெறும் கடாயில் இப்போ வந்து சுகரை மெல்ட் பண்ணிடலாம். இதுக்கு வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துருங்க. நான் உப்பு சேர்த்த வீடியோ வந்து மிஸ் ஆயிடுச்சு. ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்தா போதும். இந்த ப்ரலைன் செய்யும் போதும் சரி அந்த டெக்ஸ்சர் கரெக்டாக இருக்கணும். கேரமல் வந்து ரொம்ப கருகிடக்கூடாது, கசப்பு தன்மை வந்துடும். இந்த மாதிரி ஓரளவுக்கு நல்லா அப்படியே மெல்ட் ஆகி வர ஸ்டேஜில் ஒரு பீஸ் அளவுக்கு நான் பட்டர் சேர்த்துக்கிறேன். இதில் உங்கள்கிட்ட பட்டர் இல்லைன்னா பரவாயில்ல, ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் கூட சேர்த்துங்க. இப்போ பட்டரும் கேரமலும் சேர்த்து நல்லா மெல்ட் ஆகி வரட்டும். பட்டர் வந்து நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் பதினஞ்சு முந்திரி பதினஞ்சு பாதாம் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விடுங்க. அந்த ப்ரலைனுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி என்ன நட்ஸ் உங்களுக்கு பிடிக்குதோ அந்த நட்ஸை சேர்த்துக்குங்க. இப்போ இது வந்து நல்லா கோட்டிங் அதில் ஏறட்டும். அதுக்கு முன்னாடி ஒரு பிளேட்டில் இந்த மாதிரி நெய் தடவி தனியாக எடுத்து ரெடி பண்ணி வச்சுங்க. நம்ம இதை வந்து அதில் வந்து மாற்றணும். இப்போ ப்ரலைன் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான டெக்ஸ்சரோட ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் இந்த மாதிரி இருக்கும் போதே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே நெய் தடவி வச்சுருந்த தட்டில் இதை அப்படியே மாற்றிடலாம். இது ஒரு பத்து நிமிஷம் ஆற விட்டிங்கன்னா போதும், அப்படியே கல் மாதிரி வந்துடும். இதை வந்து நல்லா அப்போ நம்ம வந்து இந்த கடல மிட்டாயெல்லாம் செய்வோம் பார்த்திங்களா, கிட்டத்தட்ட அதே மாதிரி ஒரு பதம் தான் இதுக்கு வேணும். இந்த மாதிரி இருக்கிற ஸ்டேஜில் நல்லா அப்படியே ஆற விட்டுறலாம் இதை. இது நல்லா ஆறி வந்ததுக்கப்புறம் இதை வந்து ஒரு கவரில் போட்டு ஏதாவது ஒரு இடிக்கல் இல்லாட்டி உரக்கல் எதுலையாவது சேர்த்து நல்லா இடித்து தனியாக பொடி பண்ணி வச்சுக்குங்க. இது வந்து நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போது இப்படி ஆறி வரும்போது கத்தியில் உடச்சி பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி டக்கு டக்குன்னு உடையும். இந்த இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். இப்போ இது பிளேட்டை விட்டு எடுத்துகிட்டு ஏதாவது ஒரு கவர், நல்ல கவர் உள்ளார இதை போட்டுட்டு ஏதாவது அழுத்தமான பாத்திரமோ இல்லாட்டி இஞ்சி தட்டுற குழவி எது இருந்தாலும் சரி அதை அப்படியே வச்சு நல்லா நொறுக்கி விட்டுருங்க. இப்போ நமக்கு வந்து ஜெல்லியுமே ரொம்ப சூப்பராக செட் ஆயிடுச்சு. ஒன் ஹவர் கூட இல்லை, ஒரு இருபது நிமிஷத்தில் எடுத்து பார்த்தா நல்லாவே செட் ஆயிடுச்சு. ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு செட் ஆக லேட்டாக கூட வச்சுருந்தே செய்யலாம். இதை வந்து ஒரு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு சின்ன சின்ன பீஸாக இதை வந்து கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இது ரெண்டுமே ரெடி பண்ணிட்டோன்னா நம்ம புட்டிங் செய்ய ரெடி ஆயிரும். இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுங்க. பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குது. சாப்பிட்றதுக்கும் செம்மையாக இருந்துச்சு. இந்த ஜெல்லியை சும்மா சாப்பிடவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது, நல்ல ஒரு ஃப்ளேவரோட. அடுத்ததாக இப்போ புட்டிங்க்கு பத்து கிராம் அளவுக்கு கடல் பாசி எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு கப்பு அளவுக்கு தண்ணி ஊற்றி இதை ஒரு பக்கம் நம்ம காய்ச்சிடலாம். ஏன்னா இப்போ அடுத்தது புட்டிங் செய்கிறதுக்கு நம்ம ரெடி ஆகணும். சேம் அதே கேரமல் தான் நம்ம செய்ய போகிறோம். இப்போ இதுக்கு வந்து ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு சுகர் எடுத்து நம்ம ஃபஸ்ட்லேருந்து எப்படி கேரமல் செஞ்சோமோ சேம் அதே மெத்தடில் கேரமலை ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். இங்கே நீங்கள் கேரமல் ரெடி பண்ணிகிட்டே இருக்கும்போது வேறு ஒரு பவுலில் கடல் பாசியை வந்து மெல்ட் பண்ண வச்சுட்டோன்னா நம்ம செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக வேலையும் முடிஞ்சிடும். இந்த சுகர் கூடவும் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துடலாம்.
இந்த மாதிரி கேரமல் பண்ணும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக அடுப்புக்கிட்டே நின்று ப பண்ணுங்க. ஏன்னு கேட்டால் நம்ம கொஞ்சம் அசந்துட்டாலும் கருகி போய் ஒரு ஃப்ளேவரே இல்லாமல் போயிடும். அடுப்பையும் வந்து லோ ஃப்ளேம்லேயே மாற்றிக்கலாம். கேரமல் ரெடி ஆனதும் மறுபடியும் நான் பட்டர் சேர்க்குறேன். பட்டர் இல்லைன்னா நீங்கள் ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் சேர்த்துங்க. நான் வந்து ஒரு க்யூப் அளவுக்கு நான் பட்டர் சேர்த்துருக்கேன், ஒரு விரல் அளவுக்கு. இப்போ இது ரெண்டும் சேர்த்து நல்லா மெல்ட் ஆகி வரட்டும். பட்டர் கேரமல் எல்லாமே செட் ஆனதுக்கப்புறம் மூணு கப் அளவுக்கு இதில் வந்து நான் பால் சேர்க்குறேன். பசும்பால், ஏற்கனவே வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் தான். இப்போ இது ஊற்றின செகண்ட் அந்த கேரமல் பார்த்திங்கன்னா அப்படியே கட்டி கட்டியாக வரும். அது வந்து பயப்பட தேவையில்லை. பால் கொதிக்க கொதிக்க அப்படியே இது வந்து பார்த்திங்கன்னா மெல்ட் ஆயிரும். நம்ம ஊற்றின செகண்ட் பாருங்கள், அந்த கேரமல் அப்படியே இந்த மாதிரி வரும். இது அப்படியே நம்ம பால் வந்து கொதிக்க கொதிக்க அது அப்படியே மெல்ட் ஆகிரும். இப்போ பால் நல்லா வந்து காய்ச்சி வந்துருச்சு. இப்போ ஏற்கனவே இன்னொரு பாத்திரத்தில் கொதிக்க வச்ச கடல் பாசியை இதோட சேர்த்துடலாம். தண்ணி அதிகமாக சேர்த்து கடல் பாசியை கொதிக்க வைக்க வேணாம். இது கூடவே நான் கொஞ்சமாக மில்க் மேடு ஃப்ளேவருக்காகவும் சுகருக்காகவும் சேர்க்குறேன். உங்கள்கிட்ட மில்க் மேடு இல்லைனா எக்ஸ்ட்ரா வேணால் சுகர் சேர்த்துக்குங்க. இது வந்து மில்க் மேடு சேர்க்குறதுனால நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இதை நல்லா ஒரு முறை கலந்து விட்டு கொஞ்சம் ஹை ஃப்ளேம்லேயே நல்லா ஒரு பத்து நிமிஷம் அப்படியே கொதிக்க விட்டுடலாம். பால் நல்லாவே கொதித்து வந்ததும் இறக்கி ஆற வச்சுருங்க. ஆற வச்சதுக்கப்புறம் இந்த ப்ரலைன் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம முந்திரி பாதாம் எல்லாம் போட்டு செஞ்சோம் இல்லையா, அதான் இது. நான் ஒரு கவரில் போட்டு ஒரு இஞ்சி தட்டுற குழவையில் நல்லா ஒன்று ரெண்டாக உடச்சோன்னே நல்லா செட் ஆகி ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக இப்போ வந்து பால் வந்து நல்லா ஆறட்டும். ஆறுனதும் இந்த மாதிரி உயரமான பாத்திரம் எதுவாக இருந்தாலும் சரி, நான் ரெண்டு இன்ச்சு கண்ணாடி பவுல் தான் நான் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட இது இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. உயரமாக உங்கள் வீட்டில் எந்த பாத்திரம் இருக்கோ அந்த பாத்திரத்தில் இப்போ நம்ம ஏற்கனவே காய்ச்சின இந்த புட்டிங்கை அப்படியே வடிகட்டி இதில் மாற்றிடலாம். இது கொஞ்சம் வேலை மெனக்கடல் மாதிரி தான் இருக்கும். ஆனால் செய்யும்போது செம்ம ஜாலியாகவே இருக்கும். இந்த ஆடைகள்லாம் எதுவுமே இல்லாமல் சுத்தமாக வடித்து எடுத்துடலாம். ஏதாவது சின்ன சின்ன தூசி ஏதாவது இருந்தால் கூட அதோட வந்துடும். இப்போ வந்து பால் வந்து கம்ப்ளீட்டாக ஆறணும். பால் நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த பாதாம் முந்திரியை நம்ம இதோட சேர்த்துடலாம். பால் வந்து நல்லா குளிர்ச்சியாக ஆறணும். அடுத்தது நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்ச ஜெல்லியை இதோட சேர்த்துடலாம். ஃபுல்லாகவே சேர்த்துருங்க. ஃபஸ்ட்டு வந்து இது எந்த ஒரு டிசைனுமே தெரியாது. இதை வந்து நம்ம நாலு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறோம். நாலு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சா தான் இது வந்து நல்லா உறைஞ்சி வரும். உறைஞ்சி வந்ததுக்கப்புறம் பீஸ் போட்டு எடுக்கிறப்ப தான் அந்த ப்ரலைன், அதுக்கப்புறம் இந்த ஜெல்லி எல்லாரோட எல்லாத்தோட ஒரு நல்ல கலர்ஃபுல்லான ஒரு டெக்ஸ்சர் தெரியும். இப்போ இதை வந்து நாலு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். நாலு மணி நேரத்துக்கு முன்னாடியே இது ஓரளவுக்கு நல்லாவே செட் ஆயிடுச்சு. இப்படி கையால் இப்படி தொட்டு பாருங்கள், கொஞ்சம் கூட வந்து ஒட்டவே கூடாது. அப்படிங்கும்போது இது கரெக்டாக செட் ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணிடலாம்.
இந்த ரமலானில் ஒரு முறை கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். கடல் பாசி சாப்பிடவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி புட்டிங் ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா, இது முழுக்க முழுக்க நம்ம கடல் பாசியில் செஞ்சது தான். இதில் வந்து நட்ஸ் எல்லாம் கூட போட்டிருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சின்ன குழந்தைங்க, நோன்பு வைக்கிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா வயிறு வந்து அப்படியே ராகத்தாக இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான ரொம்பவே ஹெல்த்தியான பட்டர்ஸ்காட்ச் புட்டிங் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ரமலானில் ட்ரை பண்ணி பாருங்கள்.